الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر.
ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي على رسوله الكريم، أما بعد. அன்பான பெரியோர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹ்வின் அருளால் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு குர்ஆன் ஹதீஸை பற்றி பேசுவதற்காக கேட்பதற்காக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து இபாதத்துகளையும் பரிபூரணமாக கபூல் செய்வானாக. ஆமீன். அருமையான பெருமக்களே, தீனுல் இஸ்லாம் என்கிற நம்முடைய மார்க்கம் அதிகமான நன்மைகளை சில வார்த்தைகளை சொல்வதின் மூலமாக நமக்கு தருகிறது. அல்லாஹ் அப்படி ஒரு வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். சில வார்த்தைகள் இருக்கிறது, குர்ஆனில் அந்த வார்த்தை இடம்பெற்றிருக்கும். சில வார்த்தைகள் இருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நாவிலிருந்து சொல்லி கொடுத்திருப்பார்கள். சில வார்த்தை இருக்கிறது, சஹாபாக்கள் இதை நாங்கள் சொல்லலாமா, இதை சொன்னால் எங்களுக்கு நன்மை உண்டா என்று கேட்டு அதற்கு அனுமதி வழங்கியிருப்பார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் கூறுவதின் மூலமாக அதிகமான நன்மைகளை அல்லாஹு தஆலா நமக்கு வழங்குகிறான். உதாரணமாக அருமையான பெருமக்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி, ரெண்டு வார்த்தைகள் இருக்கிறது, ரெண்டுமே ரொம்ப உச்சரிப்பதற்கு இலகுவான வார்த்தை. அந்த ரெண்டு வார்த்தையையும் நாளை மீசான் தராசிலை வைத்தால் அந்த வார்த்தை எந்த தராசு தட்டிலே வைக்கப்படுகிறதோ அந்த தட்டு கனத்தால் தாழ்ந்து போகும். அதே போன்று அதை சொல்வதற்கு ரொம்ப நாவிலே ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ரொம்ப ஈஸியாக ரொம்ப இலகுவாக அந்த வார்த்தைகள் வந்துவிடும்.
நாளை மீசான் தராசிலே அந்த ரெண்டு வார்த்தைகளை வைத்தால் கனத்தால் தாழ்ந்து போகும். உச்சரிப்பதற்கு லேசாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு வார்த்தைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையும் சொல்லியும் கொடுத்தாங்க. இந்த வார்த்தை அடிக்கடி நீங்கள் ஓதி வாருங்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடிக்கடி ஓதி வந்தால் நாளை நம்முடைய நன்மை தீமையை மீசான் என்கிற அந்த தராசு தட்டிலே அல்லாஹ் தாலா எடை போட்டு பார்க்கிற போது இந்த ரெண்டு வார்த்தைகளையும் அல்லாஹ் அங்கே வைக்கிற போது கணத்தால் அது தாழ்ந்து போகும். அதனால் நாம் நம்முடைய பாவங்களை விட நம்முடைய நன்மை அதிகமாக அங்கே காட்டப்பட்டு அல்லாஹ்வால் அருள் செய்யப்பட்டவர்களாக மாறி நாம் சுவனத்திற்கு போகலாம் என்ற கருத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு வார்த்தையும் சொல்லி கொடுத்தாங்க. எல்லோருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரிஞ்ச வார்த்தை தான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அந்த வார்த்தை இருக்கிறதா? காலையில் எழுந்தது முதல் இரவு தூங்குகிற வரைக்கும் எத்தனை மணி நேரங்கள் அல்லாஹ் கொடுத்த காலங்கள் மிகப்பெரிய பொக்கிஷம். அல்லாஹ் கொடுத்த கொடுத்த நிஅமத்துகள் நமக்கு காலமாக இருக்கிறது, நேரமாக இருக்கிறது. ஆனால் அந்த நேரத்தை நன்மை சம்பாதிப்பதில் விட்டுவிட்டு பாவமான காரியங்களை இன்றைக்கு நாம் போய்கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றையில இருந்து ஒரு நிய்யத்து வைக்கணும். சொல்லித்தரப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நாம் மனப்பாடமாக்கணும். சொல்லித்தரப்படக்கூடிய ஒவ்வொரு ஹதீஸிலிருந்தும் திக்ருகளிலிருந்தும் குர்ஆனிலிருந்தும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு கலிமாக்களையும் ஒவ்வொரு தஸ்பீகாத்துகளையும் ஒவ்வொரு திக்ருகளையும் நாம் மனப்பாடமாக்கி கிடைக்கிற நேரத்திலெல்லாம் ஓதுகிற போது மகத்தான பாக்கியம் நிறைந்த நன்மைகள் அதிகமாக சம்பாதித்த நிலைமையில் நாளை ரப்பை நாம் சந்திக்கலாம். அதன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீசான் தராசிலே வைக்கிற போது கணத்தால் தாழ்ந்து போகக்கூடிய இரண்டு கலிமாக்கள் என்ன தெரியுமா? எல்லாரும் சொல்லலாமா? நான் சொல்லித்தர்றேன், எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். சத்தம் போட்டு சொல்லுங்களேன். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். இந்த ரெண்டு வார்த்தை தான். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம்.
இது சொல்றதுக்கு ஏதாவது கஷ்டமா இருக்குதா? ரொம்ப ஈஸி இல்லையா? அல்லாஹ்வுடைய ரசூல் எதையுமே இந்த இந்த மார்க்கம் இருக்குதா, லா இக்ராஹ ஃபித்தீன், கஷ்டமே இல்லாத மார்க்கம், எந்த கஷ்டமும் இல்லாத மார்க்கம், அதிகமான நன்மைகளை சம்பாதித்து தருகிற மார்க்கம் தீனுல் இஸ்லாம். இந்த மார்க்கத்தில் இருந்துட்டு இது போன்ற நிறைய தஸ்பீகாத்துகளை நாம் என்ன செய்யணும், கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டில் தங்குறாங்க. ஜுவைரியா ரலியல்லாஹு யாரு? ரசூலுல்லாஹ்வுக்கு மனைவிமார்களில் ஒரு மனைவி. அவங்க வீட்டில் தங்கி காலையில் ஃபஜ்ருக்கு எந்திரிச்சு போகிறாங்க. ஃபஜ்ருக்கு எந்திரிச்சு போகிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, ஃபஜ்ரு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் சஹாபாக்களுக்கு பயான் பயான் செய்வாங்க. அதற்கு பின்னால் ஊரில் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா, நோயாளிகள் யாராவது இருந்தால் அந்த நோயாளிகளை எல்லாம் ஃபஜ்ர் முடித்ததுக்கு பின்னால் அப்படி அவங்க வீட்டில் போய் நலம் விசாரிப்பாங்க. அதற்கு பின்னால் தான் அந்த மனைவியினுடைய வீட்டுக்கு போவாங்க. இது எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கே ஒரு எட்டு மணி ஆயிரும்னு வைங்க. ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹ் ஃபஜ்ருக்கு போகிற போது தொழுது கொண்டிருந்தார்கள் வீட்டில். ஃபஜ்ரை முடிச்சிட்டு பயானையும் முடிச்சிட்டு ரசூலுல்லாஹ் நோயாளிகளை எல்லாம் நலம் விசாரிச்சுட்டு ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு வர்றாங்க. லுஹாவுடைய நேரம். லுஹா என்றால் முற்பகல். முற்பகலுடைய நேரத்தில் ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வர வந்து பார்த்தா ஜுவைரியா ரலியல்லாஹ் விரித்த முசல்லாவில் உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டுக்கொண்டும் தொழுது கொண்டும் திக்ர் செய்து கொண்டும் அப்படி ஒரு இபாதத்தில் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேராக போனாங்க. ஜுவைரியா ரலியல்லாஹ்வை கூப்பிட்டாங்க. ஜுவைரியா, ஃபஜ்ர்லேருந்து இபாதத்து செய்றியான்னு கேட்டாங்க. ஆமா யா ரசூலல்லாஹ். என்ன செய்கிற? கொஞ்ச நேரம் தொழுதேன், கொஞ்ச நேரம் துஆ செய்தேன், கொஞ்ச நேரம் அல்லாஹ்வை திக்ர் செய்தேன், கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதினேன். சரி, எவ்வளவு நன்மை, எவ்வளவு இபாதத்து செஞ்சிருக்கிற இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் இருக்கு குறைஞ்சது. இந்த மூன்று மணி நேரம் உனக்கு எவ்வளவு நன்மை கிடைத்திருக்கும் நீ செய்த இபாதத்தாலே. இந்த நன்மையெல்லாம் ஒரு ஐந்து வார்த்தைகளை சொல்வதால் எனக்கு கிடைத்துவிடும். எனக்கு மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எல்லா மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த அஞ்சு வார்த்தையை சொன்னா ஃபஜ்ரிலிருந்து லுகா வரைக்கும் செய்த இபாதத்தினுடைய நன்மை வெறும் அஞ்சு வார்த்தையில கிடைக்கும் நாங்க ரசூலுல்லாஹ். வெறும் அஞ்சே கலிமாக்கள். அதை சொல்லி தரட்டுமா? ஜுவைரியா எல்லாம் ஆர்வத்தோடு கேட்டாங்க. யார ரசூலுல்லாஹ் சொல்லித்தாங்க. அஞ்சு வார்த்தையில அவ்வளவு பெரிய நன்மைகள், அதிகமான நன்மைகள் கிடைக்கும்னு சொன்னா விட்டுருவோமா? சஹாபியத்து பெண்கள் அப்படிப்பட்டவர்களா? அதிலும் குறிப்பாக ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் நன்மைகளின் பக்கம் ஆர்வம் கொண்டவர்கள் இல்லையா? ஜுவேரியா அம்மா கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் கண்டிப்பாக கற்றுத்தாருங்கள், அல்லிம்னி, எனக்கு சொல்லித்தாருங்கள். ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த அந்த அஞ்சு கலிமா, சாதாரணமான வார்த்தை அல்ல, அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்வுடைய குதிரத்தை எடுத்து சொல்லி புகழக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வல்லமையை எடுத்து சொல்லி புகழக்கூடிய அந்த வார்த்தை, அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்தக்கூடிய அந்த வார்த்தை. ஐந்து கலிமாக்கள். அந்த அஞ்சு கலிமாக்களை சொன்னா மூணு மணி நேரம் இபாதத்தை செஞ்ச நன்மை கிடைக்கும். அதுவும் அல்லாஹ்வால் கபூல் செய்யப்பட்ட இபாதத்தை செய்த நன்மை கிடைக்கும். அது அஞ்சு வார்த்தை என்ன ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. சொல்லுங்க, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சொல்லுங்க, அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. ரொம்ப ஈஸியான வார்த்தை தான். அது சொல்லிக்கிட்டே இருந்தால் மனப்பாடம் ஆயிரும். இன்ஷா அல்லாஹ் நான் கேட்டு வர்றவங்களுக்கு எழுதி கூட தர்றேன், தமிழ்லையும் எழுதி தர்றேன், அரபிலையும் எழுதி தர்றேன். மனப்பாடம் ஆக்கணும். ஜுவேரியா அம்மா மனப்பாடம் ஆக்கின கலிமாக்கள், ஜுவேரியா அம்மாவுக்கு ரசூலுல்லா சொல்லி கொடுத்த கலிமாக்கள். ரசூலுல்லா தன்னுடைய மனோ இச்சையின் பிரகாரம் ஒருபோதும் நடந்ததில்லை, பேசியதும் இல்லை. அம்மா என்திகு இன்ஹுவ இல்லா வஹ்யி யூஹா. அல்லாஹ் ரசூலுல்லா பற்றி சொல்றான், ரசூலுல்லா பேசுவதெல்லாம் வஹி. ரசூலுல்லா மனோ இச்சையின்படி ஒருபோதும் பேச மாட்டார்கள். அப்ப ரசூலுல்லா கற்றுக் கொடுக்கிற ஒரு தஸ்பீஹ் கலிமாக்கள் அது அவங்களா கற்றுக் கொடுத்ததல்ல, அல்லாஹ் கற்றுக் கொடுத்தது, அல்லாஹ் பேச வைத்தது. இப்ப அல்லாஹ் நாடி இந்த உம்மத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் இது போன்ற தஸ்பீகாத்துகள், கலிமாத்து கலிமாக்கள், திக்ருகள். இது போன்ற திக்ருகளையும் கலிமாக்களையும் உலக ஒவ்வொரு நாளைக்கும் இருபத்தி நான்கு மணி நேரம் இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் அல்லாஹ்வை இபாதத்து செய்யக்கூடிய நேரம் ஆக ரொம்ப கம்மி, ரொம்ப குறைவு. அதுவும் அல்லாஹ் நம்மால் நம்முடைய இபாதத்தை முழுமையாக கபூல் செய்வானா தெரியாத நிலைமையில் நாம் தொழுகிறோம், தெரியாத நிலைமையில் சதக்கா செய்கிறோம், தெரியாத நிலைமையில் குர்ஆன் ஓதுகிறோம். எல்லா நன்மைகளும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு செய்கிறோம். ஆனால் அதில் இஹ்லாஸ் இருக்கிறதா? சஹாபாக்களுடைய இஹ்லாஸை போன்று நம்முடைய இஹ்லாஸ் இருக்கிறதா? அப்ப அதிகமாக நம்முடைய கபருக்கு நாம் நன்மைகளை சேர்க்க வேண்டும். நாளை கியாமத்தில் அல்லாஹ்வுக்கு முன்னால் போய் நிற்கிற போது நன்மைகள் அதிகமாக செய்த சாலிஹீன்களாக, முத்தகீன்களாக, ஷாக்கிரீன்களாக, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவர்களாக, பொறுமையாளர்களாக, உண்மையாளர்களாக, நன்மைகள் அதிகமாக செய்தவர்களாக நாம் போய் நிற்க வேண்டும் என்றால் இது போன்ற கலிமாக்களை உலகத்தில் நாம் மனப்பாடம் செய்து அதிகமாக ஓதணும். கடை இந்த மாதிரி தஸ்பீகை ஓதுறதுக்கு ஒழுவெல்லாம் அவசியமே இல்லை, ஒழு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ஒழு செஞ்சுட்டு ஓதுனா ரெண்டு மடங்கு கூலி.
ஒழு செய்யாம ஓதுனா நன்மை உண்டு, ஒழு செஞ்சுட்டு ஓதுனா அதற்கு தகுந்த மாதிரி நன்மை உண்டு. அவ்வளவுதான். பஸ்ஸில் போவோம், பைக்கில் போவோம், அல்லது வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக வருவோம், தொழுகையை முடிச்சுட்டு பள்ளிவாசலேருந்து வீட்டுக்கு போவோம். ஒவ்வொரு நடையிலும் ஒவ்வொரு சுபஹானல்லாஹ் சொல்லலாம். ஒவ்வொரு சுபஹானல்லாஹ் பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் சொல்லிடலாம். சுபஹானல்லாஹ் பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி சொல்லிடலாம். எத்தனை தடவை சொல்லலாம் ஒரு நாளைக்கு? அவ்வளவான நன்மைகள் இங்கே நமக்கு தெரியாது. நாளை கியாமத்தில் இதுவெல்லாம் நீ என்னை புகழ்ந்தாய், இந்த தஸ்பீகை எல்லாம் சொல்லி என்னை புகழ்ந்தாய், உனக்கு இவ்வளோ நன்மைகளை நான் தந்திருக்கிறேன் என்று அல்லாஹ் நமக்கு தருகிற போது சந்தோஷம் அடைவோம். அருமையான பெருமக்களை, இந்த உலகத்தில் சந்தோஷம் அடைவதற்கு ஏகப்பட்ட முயற்சிகளை செய்கிறோம். அதான் கடந்த சுபு பயானில் கூட நான் சொன்னேன், திட்டமிட்டு வாழ்க்கை நடத்தணும், திட்டமிட்டு வாழ்க்கை நடத்தணும். பொம்பளை புள்ள வச்சிருக்கோம், நாளைக்கு நாலு காசு வேணும் என்பதற்காக இப்பவுமே சேமிக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா? நாளை கபருக்கும் அது போன்ற நன்மைகளை சேமிப்பதற்கு ஒரு திட்டம் போடணும். என்ன செஞ்சால் நமக்கு நன்மை கிடைக்கும், எந்த மாதிரி பாவங்களை விட்டும் விலகி இருந்தால் கபருடைய வேதனை இல்லாமல் நமக்கு இருக்கும், நாளை அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்கு, திருப்தியை பெறுவதற்கு உலகத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழணும், ஒரு டைம் டேபிள் போட்டு ஒரு திட்டம் தீட்டி, மறுமைக்குண்டான திட்டமாக தீட்டி, அந்த திட்டத்தில் இஹ்லாஸை வைத்து தக்வாவை வைத்து நாம் வாழ வேண்டும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து மரணிப்பதற்கு நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. நீண்ட ஆயுள் காலம் அல்லாஹ்வால் வழங்கப்பட்டு சாலியான நிறைய அமல்களை செய்து கலிமா தௌஹீதை மொழிந்து சக்கராத்துடைய நிலைமையில் சிரித்த நிலைமையோடு நாம் மரணிப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும், நம்முடைய குடும்பத்தார்கள், நம்முடைய பெற்றோர்கள், மனைவிமார்கள், பிள்ளைகள், உறவுக்காரர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆரோக்கியமோடு, ஆரோக்கியத்தோடு, ஆஃபியத்தோடு உலகத்தில் வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் ரஹ்மத் செய்வானாக. ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.